Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம வந்து பீக்கங்காய் செடியில் வந்து பார்த்திங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்துச்சு. இந்த பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் வச்சுருந்தது. இது என்ன ஆயிடுச்சுன்னா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வச்சது. இந்த பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா கொட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மகரந்த சேர்க்கை வந்து நாமளே வந்து எடுத்து செஞ்சதுனால இந்த பிஞ்சு பாருங்கள் நல்லா வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பீக்கங்காய் செடியிலே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பூ வந்து பிஞ்சு இல்லாத வைக்கக்கூடிய பூ வந்து பார்த்திங்கன்னா ஆண் பூ. இந்த பூவில் இருக்கக்கூடிய இந்த மகரந்தத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து அந்த பூ அப்படியே கட் பண்ணிவிட்டு அந்த பூவில் வந்து நம்ம தடவிட்டோம் அப்படின்னாக்க அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லா கொட்டாமல் அப்படியே வச்சிருதுங்க. பிஞ்சு வந்து கொட்டுது அப்படிங்கிறவங்க இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து வச்சிரும். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அந்த வண்டு அந்த இதெல்லாம் வந்து தேனி செய்யக்கூடிய வேலை தான் இது. அது மாதிரி பார்த்திங்கன்னா இது மாதிரி 1 2 பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொட்ட ஆரம்பிச்சிடும், வேஸ்ட்டாக போயிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று அந்த மாதிரி செஞ்சதுனால இந்த பூ பாருங்கள், காய் நல்லா வளர்ச்சி கொடுத்துருக்கு பாருங்கள், பார்க்கும் போதே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா பழுத்து போச்சு. அது வந்து காய் வந்து பார்த்திங்கன்னா வளர ஆரம்பிச்சிருச்சிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 100% உண்மை. இது மாதிரி காய் இல்லாத வர பூவில் இருக்கக்கூடிய மகரந்தத்தை எடுத்து காயோடு வரக்கூடிய பூ வெடிக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் நம்ம வந்து தடவி விட்டுட்டோம்னா காய் நல்லா வந்து ஹெல்த்தியாக சூப்பராக வந்து வளருங்க. இது வந்து 100% உண்மை. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்திங்கன்னா தெரியும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணியிருக்கோம். காய் பார்க்கும்போதே எங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியுது. ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இது மாதிரி பூ வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வைக்கும். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா காய் வைக்காது. காய் வைக்கக்கூடிய பூ வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சும் பூவும் ஒன்றா வரும். Thank you friends.